பொதுவாக நீங்கள் ஆருத்ரான்னு சொன்னாலே அண்ணாமலை இது வரைக்கும் வாயே திறந்ததில்லை, அதையும் நம்ம கவனிக்கணும். ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைங்க. ஆருத்ரான்னாலே அண்ணாமலை இது வரைக்கும் மனசு வந்து எனக்கு இதில் தொடர்பு இல்லை, என்னுடைய ஆதரவாளர்களுக்கோ பிஜேபியினருக்கோ இதில் தொடர்பு இல்லை, வீணால இதை நீங்கள் சம்மந்தப்படுத்தாதீங்க அப்படின்னு மனசு வந்து வெளிப்படையாக அவர் சொன்னதே கிடையாது. பொதுமக்களுடைய பணம், அப்பாவிகளுடைய பணம் பல பல லட்சமாக போட்டது தான் இன்னைக்கு சில ஆயிரம் கோடியை போய் அடிச்சுட்டு போயிருக்கானுங்க. நான் தங்க கணக்குங்கிறது சில பேர் முதலீடு போடுறான், வாங்கிட்டு வர்றான், ஒரு பத்து பேர் லாபம் சம்பாதிக்கிறான், அது வேற, அந்த குற்றத்தின் தன்மை வேற. ஆருத்ராங்கிறது ஏழைகள் வகுத்துல அடிச்சது. அவன் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்தை ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அடிச்சுட்டு போயிருக்கான். குற்றவாளிகள் பதிவேடுன்னு ஒண்ணு இருக்கு, அதுல உங்க பேர் இருந்துச்சுன்னு சொல்றாரு, இருந்ததை நிரூபிங்கிறாரு. அதை நிரூபிக்கிறதுக்கு பதிலாக அதை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் போது மற்ற மற்ற விஷயங்களை பூரா இருக்கிற தவிர அந்த வார்த்தையை பத்தி சொல்ல மறுக்கிறார். சரி, கடந்த காலங்களை பத்தி பேசினா அமித்ஷாவை பத்தி பேசலாமா? இன்னொரு வழக்கை இவரா மன்னிச்சு விட்டார், சரி போங்க, ஏன்னா சில போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லி கலைஞர் வரைக்கும் அதை எடுத்துட்டு போய் சரி உடுப்பா பெருந்தன்மையோடு இதில் இதில் இந்த வரலாறுலாம் அண்ணாமலைக்கு தெரியாது. நான் யாருக்கு வக்காலத்து வாங்கல, பத்திரிகையாளர் எனக்கும் அந்த வழக்குகளை பத்தி தெரியுங்கனால சொல்றேன். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குன்னா அந்த வழக்குல விடுதலை ஆனாரா தண்டிக்கப்பட்டாரா, ரெண்டே கேள்விதான்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த விவாதங்கள் அவருக்கு இடம் கொடுக்கிறது இல்லை, அவர் இப்படி பா சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்கும்போதே இரு மாநில தலைவர்களுக்கிடையே மற்றும் இருக்கக்கூடிய இரு மாநில தலைவர்களுக்கிடையே ஒரு மோதல் நடைபெற்று கொண்டிருக்கு. செல்வ பெருந்தகை வெர்சஸ் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி.
அது தனிநபர் விமர்சனமாக தான் பார்க்குறேன். இவர் ஒரு பதிலை சொன்னார், அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். நான் வழக்கு போடுவேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கல, வழக்கு போடுவேன்னு சொல்ல பிறந்த சொல்லியிருக்கிறார். ஒரு வழக்கு போட்டுட்டு ஒரு வழக்கு சந்திக்கட்டும், அதில் நமக்கு எந்த ரோலும் இல்லை.
இல்லை, செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த நிகழ்விடத்திலேயே சொல்லி ஆருத்ரா விஷயம் இங்கே பேசுபொருளாகி இருக்கிறது. அப்போ ஆருத்ரானா இதில் பாஜகவும் தொடர்பு இருக்கிறது, அப்போ இந்த சம்பவத்திற்கு பாஜகவும் ஒரு காரணமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் முன் வச்சிருந்தார்.
அதை போலீஸார் விசாரிக்கட்டும்.
ஓகே, வச்சிருந்தார்.
பொதுவாக நீங்கள் ஆருத்ரான்னு சொன்னாலே அண்ணாமலை இது வரைக்கும் வாயே திறந்ததில்லை, அதையும் நம்ம கவனிக்கணும்.
அதற்கும் தொடர்பு
ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைங்க. ஆருத்ரான்னாலே அண்ணாமலை இது வரைக்கும் மனசு வந்து எனக்கு இதில் தொடர்பு இல்லை, என்னுடைய ஆதரவாளர்களுக்கோ பிஜேபியினருக்கோ இதில் தொடர்பு இல்லை, வீணால இதை நீங்கள் சம்மந்தப்படுத்தாதீங்க அப்படின்னு மனசு வந்து வெளிப்படையாக அவர் சொன்னதே கிடையாது. அதனால ஆருத்ரானாலே அவர் பதுங்கிறாருங்கிற அந்த ஒரு பிம்பம் தான் இன்னைக்கு பொது வெளியில இருக்கு.
இன்னொரு அதுக்கு அடுத்ததாக தங்க கடத்தல்னு சொல்லி இன்னொரு விஷயம் எல்லாமே பாஜக.
இல்லை, நம்ம அதுக்குள்ள கூட நான் தனியாக போடல. ஆருத்ராங்கிறது பொதுமக்களுடைய பணம், அப்பாவிகளுடைய பணம் பல பல லட்சமாக போட்டது தான் இன்னைக்கு சில ஆயிரம் கோடியை போய் அடிச்சுட்டு போயிருக்கானுங்க.
ம்
நான் தங்க கணக்குங்கிறது சில பேர் முதலீடு போடுறான், வாங்கிட்டு வர்றான், ஒரு பத்து பேர் லாபம் சம்பாதிக்கிறான், அது வேற, அந்த குற்றத்தின் தன்மை வேற. ஆருத்ராங்கிறது ஏழைகள் வகுத்துல அடிச்சது. அவன் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணத்தை ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அடிச்சுட்டு போயிருக்கான். அந்த பணத்தை எவன் கூறு போட்டாலும் தப்பு தான், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி. அதனால தான் நான் மற்ற விமர்சனங்களாம் தள்ளி வைங்கன்னு சொல்லிட்டு ஆருத்ரா மட்டும் அண்ணாமலை எதிர்பார்க்குறேன்னா, ஆருத்ரால பணம் மோசடி செஞ்சவன் அதுல பணத்தை அனுபவிச்சோன்னு நீங்க பாதுகாக்கிறீங்க அல்லது உங்களால் பதவி பெற்றிருக்கிறாங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் அண்ணாமலை சொல்றமே தவிர ஆருத்ரால அடிச்ச பணம் பூரா அண்ணாமலைக்கு போச்சுன்னு யாரும் சொல்லலை. ஆருத்ராலே பதுங்குறீங்களே ஏன்? மற்ற விஷயம்லாம் வாய்க்கிலேயே பேசுறாருல, இதுக்கு மட்டும் சொல்ல மாட்டான்னு வர்ற கேள்விக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
இன்னைக்குமே வந்து அவர் இந்த விஷயத்தை பத்தி பதில் சொல்லாம செல்வ பெருந்தகை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லாம செல்வ பெருந்தகை மேலதான் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்?
அண்ணாமலை இன்னும் திருந்தலை அல்லது அவருக்குன்னு இதுதான் பாணின்னு நிரூபிக்க நினைக்கிறாரோன்னு தோணுது. அது எந்த அளவுக்கு சரி வரும்னு எனக்கு தெரியல. இது நாகரிக எல்லைகளை தாண்டி அவர் போறார். நீங்க அங்கே சொத்து வாங்கினதை கண்டுபிடிப்பு தாராளமாக கண்டுபிடிங்க, அதுல வயலேஷன் இருந்தால் கொண்டாந்து காட்டுங்க, சரிதானா? ஹிஸ்டரி சீட்னு நான் ஒரு வரியை மட்டும் சொல்றேன். குற்றவாளிகள் பதிவேடுன்னு ஒன்று இருக்கு, அதுல உங்க பேர் இருந்துச்சுன்னு சொல்றாரு. இருந்ததை நிரூபிங்கிறாரு. அதை நிரூபிக்கிறதுக்கு பதிலாக அதை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும்போது மற்ற மற்ற விஷயங்களை பூரா இருக்கிற தவிர அந்த வார்த்தையை பத்தி சொல்ல மறுக்கிறார். சரி, கடந்த காலங்களை பத்தி பேசினா அமித்ஷாவை பத்தி பேசலாமா? மோடி மேல வழக்கு இருந்தால் அதை பத்தி பேசலாமா? அது அண்ணாமலை அனுமதிப்பாரா? அது நாகரிகம் தானா? வழக்கு ஆயிரம் பேர் மேல இருக்கலாம், விடுதலை ஆயிட்டா அதை பத்தி பேசுறதுல அர்த்தமே இல்லை. தண்டிக்கப்பட்டதா நீ தண்டிக்கப்பட்டவன் தானே, நீ கொலை குற்றத்துல சம்பந்தப்பட்டவன் தானே, அதனால ரெண்டு வருஷம் உள்ள இருந்தவன் தானே, நீ தாராளமா மேடை போட்டு பேசலாம்.
அண்ணாமலை அவர்களே பேசியிருக்காரு.
விடுதலையான ஒரு வழக்கை எடுத்து வச்சு நீங்க போலீஸ் அதிகாரி தானே, விடுதலையான அதுக்கு என்ன அர்த்தம்? சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல ஒரு வழக்கிலிருந்து விடுதலையான பிறகு அந்த வார்த்தை குற்றவாளிங்கிற வார்த்தையை சொல்றதே தப்பு, சரிதானா? இது ஃபேக்சுவல். நாலு வழக்கு அவர் ஒரு பட்டியல் போட்டிருந்தார். நாலு வழக்கு ரெண்டாயிரத்தி மூணுல போட்டது. நாலு வழக்கு போட்டாதான் குண்டாஸ் போட முடியும். ஜெயலலிதா ஆட்சி காலத்துல குண்டாஸ் போடுறதுக்காகவே நாலு வழக்கு போட்டாங்க. அந்த நாலு வழக்குக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது யார் தெரியுமா? செல்வ பெருந்தகை தான் கேட்டாப்ல. கோர்ட்டுக்கு போய் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாத்தி சிபிஐ விசாரிச்சுட்டு இந்த நாலு வழக்குலையும் உண்மை இல்லைன்னு அதுல மூணு வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க. இன்னொரு வழக்கை இவரா மன்னிச்சு விட்டார். சரி போங்க, ஏன்னா சில போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு சொல்லி கலைஞர் வரைக்கும் அதை எடுத்துட்டு போய் சரி உடுப்பா பெருந்தன்மையோடு இதில் இதில் இந்த வரலாறுலாம் அண்ணாமலைக்கு தெரியாது. நான் யாருக்கு வக்காலத்து வாங்கல, பத்திரிகையாளர் எனக்கும் அந்த வழக்குகளை பத்தி தெரியுங்கனால சொல்றேன். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குன்னா அந்த வழக்குல விடுதலை ஆனாரா தண்டிக்கப்பட்டாரா? ரெண்டே கேள்விதான்.
இந்த விஷ இந்த வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கும்போதே செல்வ பெருந்தகை ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு, பாஜகல இருக்கக்கூடிய குற்றவாளிகளின் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி.
அதுக்கு ஏதாவது ஒரு வரி நேரடியாக பதில் சொல்லிக்கிறார் அண்ணாமலை?
ம் பதிலே சொல்லலை, இந்த ரெண்டு விஷயத்துக்குமே சொல்லலை.
ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்ப தூய்மையான அரசியல் நான் விட மாட்டேன், நான் குற்றத்தை கண்டா நான் நான் ஒரு போலீஸ் அதிகாரி குற்றத்தை பார்த்தா எனக்கு தாங்காதுங்கிறீங்களே, எந்த ஐபிஎஸ் அதிகாரி இத்தனை குற்றவாளிகளை பக்கத்துல வச்சுக்குவாங்க?
ஆஹ் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து இந்த கேள்வியை கேட்குறேன். அண்ணாமலை அவர்கள் வந்து யூடியூப் சேனலில் பல்வேறு விமர்சனங்கள் பண்ணியிருக்காரு. இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போதோ இல்லை செய்தியாளர் சந்திப்பு இந்த விவாதம் நடக்கும்போதே செய்தியாளர்கள் வந்து மற்ற கட்சி தலைவர்கள்ட்ட பேசுறதுக்கும் பிரைம் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த கேள்வியை ஏன் அங்கே வைக்கலன்ற ஒரு ஒரு ப மூத்த பத்திரிகையாளராக உங்களுக்கு தோணுச்சா?
எந்த கேள்வியை?
செல்வ பெருந்தகை வந்து ஆருத்ரா பற்றி பேசியிருக்காரு.
இல்ல இல்ல நான் இப்ப நீங்க எடுத்த உடனே நான் முதல்ல என்ன சொன்னேன், இது ரெண்டு பேருக்கு இடையில் நடக்கிற ஒரு எல்லை தாண்டி விமர்சனம், ப பதில் பதில் விமர்சனம்னு வருது.
ம்
அதுக்கடுத்து சில விளக்கங்கள் வேணுமேனு தான் நான் சொன்னேனே தவிர அதை போய் நம்ம லாவணி பாடிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவர்களே அடங்கி விடுவார்கள். அண்ணாமலை அடங்குனா அவர் அடங்க போறார். அவர் திருப்பி பதில் சொன்னா செல்வமும் பதில் சொல்ல தான் போறார். அவங்க பார்த்துக்கட்டும்னு சொல்றேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் sattaiduraimurugan கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தின் போது கலைஞரை வந்து விமர்சித்து பாடலெல்லாம் பாடியிருந்தார். இதை எப்படி பார்க்குறீங்க?
கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்கு.
ம்
அதை ஒரு எல்லை வரைக்கும் நம்ம பயன்படுத்தணுங்கிறதும் அந்த சட்டத்தால் வரையறுக்கப்பட்டிருக்கு. எல்லைன்னா ஒரு முப்பத்தஞ்சு மீட்ரு அப்படின்லாம் இல்லை, அந்த அதுக்கு பேர் இல்லை. இல்லை, நாமளே ஒரு சுய கட்டுப்பாடுன்னு இருக்கு. அந்த கட்டுப்பாடை கவர்மெண்ட் ஒரு எல்லையை நிர்ணயிச்சு நீ பத்து மீட்டர் தாண்டி வராதுன்னு அவங்களும் அதை போடக்கூடாது. ஒரு புரிந்து பரஸ்பரம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கண்ணுக்கு தெரியாத எல்லை கூடாது கருத்து சுதந்திரத்தினுடைய எல்லை அப்படிங்கிறது. இந்த அரசாங்கத்து எந்த அரசாங்கத்துக்கும் ஆளுங்கட்சியினருக்கும் சகிப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்குங்கிறக்க அவங்கள போய் சீண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்களும் தொடர்ந்து சேட்டை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் போட்டு வழக்கு போட்டு உள்ளே போயிட்டா சரி, அந்த தப்பு இனிமேல் செய்ய வேண்டாம். இந்த அரசின் மீது ஆரோக்கியமான விமர்சனங்களை வைக்கிறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு. சாட்டை துரைமுருகன் யார் வேணாலும் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம், தாராளமாக வைக்கணும், கிழிச்சு தொங்க விடணுன்ற நான். ஆனா ஒரு அதை சொல்ற விதத்துல சொல்லாம சட்டத்துக்கு புறம்பாக அதை சொல்றோம், அது தண்டிக்கப்படுதுன்னா அதை அந்த பாணியை நிறுத்திட்டு வேற பாணியில சொல்ல ஆரம்பிக்கணும். நான் தொடர்ந்து அப்படிதான் செய்வேன், என்னை கைது பண்ணக்கூடாதுங்கிறதும் தப்பு. அவங்க ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாலே அவனை எப்படியாவது கைது பண்ணி உள்ள போடணும்னு அரசாங்கம் நினைக்கிறதும் தப்பு. அது என்ன சார் நீங்க அப்படின்னு சொல்ல இப்படின்னு சொல்ல, இப்படிதான் சொல்ல முடியும். ரெண்டு பேரும் அவங்கவுங்க எல்லையில இருக்கணுங்கிற நான் ஒரு உதாரணம் சொல்றேன். சவுக்கு சங்கர் கைதை பத்தி நான் இது வரைக்கும் பேசுனதே இல்லை. ஏன்னா யாராவது ஆதரவா பேசினா அவருக்கே பிடிக்காது. அவருக்கு தன்னை காப்பாற்றிக் கொள்ற அளவுக்கு தில்லு உள்ள ஆள் தான். சங்கரை பத்தி எனக்கும் தெரியும். அவர் வழக்கை சந்திக்கிறார், குண்டாஸ் போர்டில் போனார், உச்சநீதிமன்றத்துக்கு தன் தாயை அனுப்பியிருக்கிறார். அவருடைய போராட்டத்தை அவர் பார்த்துக்குவார். அவர் எல்லை தாண்டியோ இல்லை தனக்கு இருக்கிற துணிச்சல் காரணமாகவோ இல்லை தன் பாணியில் அவர் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னார், அதனுடைய எதிர்விளைவை அவர் எதிர்கொள்வார். ஆனால் அதனோட தொடர்புடைய ஃபெலிக்ஸையும் கைது பண்ணாங்க. சட்டத்தின் பார்வையில் அதுவும் தப்பு தான். ஆனால் ஒரு முழுமையான பத்திரிகையாளராக இருக்கிற ஃபெலிக்ஸுக்கு இத்தனை நாள் சிறை தண்டனைங்கிறது அதிகம். அது இந்த இது நீதிமன்றத்தின் முடிவு. ஒன்ஸ் வழக்க போட்டாச்சுன்னா நீதிமன்றம் தான் நடைமுறைகளை பார்த்துக்கிறாங்க. அரசாங்கம் நினைச்சா பெயிலில் விடுறதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்க முடியும். இனிமேலாவது சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இந்த இந்த கருத்து சுதந்திரத்தோடு சொல்ல வேண்டிய விஷயம். ஃபெலிக்ஸை தவறு பண்ணிட்டேன்னு புரிஞ்சிட்டு இருப்பார் நேரம். அந்த புரிதலை உணர்ந்துக்கிட்டு இனிமேலாவது அடுத்து வருகிற அந்த விசாரணையின் போதாவது அவரை ஜாமீனில் விடுவிக்க எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைங்கிற கருத்து இந்த அரசாங்கம் எடுத்துச்சுன்னா சகிப்புத்தன்மை இவங்களுக்கு வந்துருச்சுன்னு நானும் பாராட்டுவேன். அந்த பெருந்தன்மையை ஃபெலிக்ஸ் போன்ற பத்திரிகையாளர்களும் மதிக்கணும்னு நான் சொல்லுவேன். அதுக்காக அரசாங்கத்துக்கு ஜால்ரா தட்டணும், அடிமையா இருக்கணும்னு சொல்ல கிழிச்சு தொங்க விடுங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு நாகரிகமான முறையில் அதை செய்யணும், தொடர்ந்து செய்யணும்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. மீண்டும் விரைவில் சந்திக்கலாம்.
நன்றி.